நம்ம இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டான மீன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு மண்பானையில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் போட்டுட்டு கூடவே ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம், அது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது கூட 2 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா சாஃப்டானதுக்கப்புறமா 2 க்ரீன் சில்லி, கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நான் இன்றைக்கி ஒரு கப்பில் கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியும் அடுத்து நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்துட்டு நம்ம ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். இப்போ வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், ஓரளவு நல்லா குழம்பு எல்லாமே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு கிரேவியும் கொஞ்சம் திக்காக மாற ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிற மீனை எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜி kingfish தான் வச்சுருக்கேன். அது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்துட்டு திருப்பி மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நமக்கு நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ஃபிஷ்ஷையுமே வந்துட்டு நம்ம சேர்த்துட்டோம். இப்போது இது எல்லாத்தையும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், மீன் எல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக வெந்துருச்சு. இதை வந்து ரொம்ப நம்ம வந்து கிளறக்கூடாது. கிளறணும் அப்படின்னா மீன் உடஞ்சிரும். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான kingfish kulambu ready ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு மீன் குழம்பு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.